இன்றைக்கு யாழ்ப்பாண கச்சேரியில் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரன்ட தலைமையில் வந்து யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காலநிலை பிரச்சினை சம்பந்தமாக ஆறாயிர ஆராய்வதற்கு ஒரு கூட்டம் போடப்பட்டது அதில் வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர் உட்பட ஜிஏ மேர் டிஎஸ்மேர் அனைவரும் கலந்து கொண்டேன் அப்போ இந்த நிலைமையே இன்றைக்கு அங்கரடம் வழங்கப்படுத்தின இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருந்து வந்து தாலாவில் வந்து கல்லோயா பிரதேசத்தில் வந்து ஒரு பஸ் ஒரு அணுத்தத்தில் வந்து மாற்றப்பட்டு அந்த மக்கள் இப்போ வந்து உயிருக்கு போராடி கொண்டே இருக்கிறோம் அதே போல் புது குடியிருப்பு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கொண்டால் வந்து அது முழுமையாக வந்து இன்றைக்கு இன்றைக்கு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு அவர்களுக்கு வந்து புது குடியிருப்பில் இருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட போக்குவரத்துக்கு வழி இல்லை அங்கேயும் பல எர்ஜென்சி பேஷன்ஸ் பெடர் வெளியில் எடுக்க வேண்டி இருந்த ஒரு சூ இருக்கின்ற ஒரு சூழல்லையும் கூட அதை செய்ய முடியாமல் இருக்குது அதே போன்று மெட்ட மாவட்டம் சட்டி வந்து அதே பிரச்சனை அப்போ கணிசமான மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சில இடங்களில் வந்து உயிருக்கு போராடி கொண்டு இருக்கின்ற ஒரு சூழல்ல அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கிறதுக்கான பிரதான காரணம் வந்து இன்றைக்கு இலங்கையினுடைய வான்படைக்கும் கடற்படைக்கும் இராணுவத்துக்கும் வந்து உதவி கேட்டிருக்கிற இடத்துல வந்து அவர்களால் அந்த உதவியை செய்ய இல்லாமல் இருக்குது அந்த கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்குது பிரதானமாக வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து செட்டிக்குளம் போன்ற பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் தண்ணி ஓடுற வீச்சம் வந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய படகுகள் வந்து அந்த இடங்களில் போய் அடையிறதுக்கு ஒரு முடியாத ஒரு நிலைமை இருக்குது என்னென்னா அந்த கெப்பாசிட்டி அந்த இன்ஜினுடைய கப்பாசிட்டி போதாமே ஆகவே அவ அந்த முயற்சியை எடுத்தால் அந்த படகுகளும் வந்து அடிமட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் கூட அதே போன்றும் ஹெலிகாப்டர் ஊடாக வந்து தனிமைப்பட்ட போயிருக்கிறவர்களுக்கு வந்து உதவி செய்கிறாவது அவர்களுக்கும் வந்து அந்த ஹெலிகாப்டர்ஸ் இப்போ இருக்கக்கூடிய காலநிலையில் வந்து பறக்க இல்லாத நிலைமை ஆபத்துகள் இருக்கிறபடியால் வந்து அவர்கள் அந்த நிலைமைகள் கொஞ்சம் முன்னேறினதுக்கு பிறகு தான் அதை செய்யலாம்னு தான் சொல்கிறாங்க ஆனால் உங்களை தெரியும் வந்து நாங்கள் நிலைமைகள் முன்னேற வரைக்கும் இருந்தால் அதுக்குள்ளே சிலவர்கள் வந்து உதவியே தகவல் இல்லாமல் இருக்கலாம் அப்போ அதுக்கு முதலே தான் நாங்கள் அந்த மக்களை வந்து ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றணும் இப்போ இன்றைக்கு வந்து இந்தியாவுடைய கடற்படை இலங்கையுடைய எழுபத்தஞ்சாவது கடற்படையுடைய எழுபத்தஞ்சாவது அந்த நிகழ்வுகளை நிறைவேற்று நிகழ்வுகளை வந்து இது ஒரு வகையில் கொண்டாடுறது கண்டு இந்தியாவுடைய கடற்படை வந்திருக்கு அதனுடைய மிகப்பெரிய போர்க்காப்பல் அதனுடைய ஏர்க்ராஃப்ட் கேரியர் வந்து வந்திருக்கு இன்றைக்கு இந்திய தூதரகம் வந்து அறிக்கை விட்டிருக்கு தங்களுடைய வளங்களை இன்றைக்கு இந்த அனர்த்தத்தால் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து நாங்கள் முழுமையாக வந்து அதை ஈடுபடுத்துறதுக்கு தயார் அந்த ஏர்கிராஃப்ட் அனைத்தையும் வந்து ஈடுபடுறதுக்கு தயாரென்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் வந்து தயவு செய்து ஸ்ரீலங்காவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் வந்து இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கும் இந்தியாவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது ஆகவே அவர்களுக்கு வந்து சில விடலே இப்போ எங்களுக்கு தீர்க்க முடியாத விஷயங்கள் வந்து வெள்ள சுகமாக வந்து தீர்க்கக்கூடிய வெள்ளமே இந்தியாவுடைய கடற்படைகளுக்கும் வான்படைகளுக்கும் இருக்குது அப்போ இந்த கோரிக்கையை நாங்கள் அவசரமாக வந்து இந்திய தூதராண்டம் வந்து ஊடாக இந்த கோரிக்கையை விடச் சொல்லி நாங்கள் கேட்டுனாங்க ஏனென்றால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்கள்லேயே வந்து விசேஷமாக வடக்கில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்களையும் வந்து பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இருக்கக்கூடியது தீர்க்காமல் இருக்கிறதுக்கு பிரதான காரணம் வந்து முப்படைகளுடைய கெப்பாசிட்டி இன்மை அதுதான் உண்மை அந்த விடயம் இந்த கூட்டத்தில் வந்து தெளிவாக நிரூபிக்கப்பட்டது ஆனால் துரதிசவசமாக வந்து அந்த விடயத்தில் வந்து அரசு தரப்பு அக்கறை காட்டுற மாதிரி இல்லை நிதி உதவிகள் இருந்தாலும் கூட அந்த மக்களோட உயிர்களை காப்பாற்றுறது வேறு விஷயம் இப்போ இடம்பெயர்ந்து ஒரு முகாமில் இருக்கிற இடத்துல வந்து அவர்களுக்கு வந்து இதோட வகையிலே உதவியில் கொடுத்து பராமரிக்கிறாண்டதை வந்து அது வேறு ஆனால் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிற ஒரு சூழலில் வந்து நாங்கள் இதில் ஒன்றும் பார்த்து கொண்டு இருக்கிறோம் நல்ல அவசரமாக செய்ய வேணும் அந்த வகையில் வந்து நாங்கள் பகிரங்கமாக பஸ்ஸில் சிக்கப்பட்டிருக்கிறோம் நாங்கள் இப்போ கல்லோல கல்லோயாவில் வந்து சிக்கப்பட்டிருக்கிற பேருந்தும் வந்து முழுக்க வந்து யாழ்ப்பாணத்தில் போன மக்கள் ஆகவே நாங்கள் பகிரங்கமாக வந்து இந்த கூட்டத்துக்கு பிறகு அரசாங்கத்தினையும் வந்து இந்திய தூதரகத்தினையும் வந்து நாங்கள் ஒரு கோரிக்கை விட விருப்பம் தயவு செய்து இந்த நிலைமைகளை விளங்கி கொண்டு வந்து அரசாங்கம் நேரடியாக வந்து இந்திய தூதுரை வந்து அணுகி இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து அவர்களுடைய ஆலோசனை பெற வேணும் வேண்டும் அதான் இந்தியக்கு இரவே வந்து செய்ய வேணும் என்றது நம்மளுடைய எங்களுடைய எங்களுடைய கோட்பாடு அதே போன்று இந்திய தூதரகம் வந்து இந்த வடக்கிலே இருக்கக்கூடிய நிலைமைகளை வந்து ஏதோ ஒரு வகையில் தீர்த்து வைப்பதற்கும் வடக்கு நிலை கிழக்கிலேயும் இருக்கக்கூடிய நிலைமையை தீர்த்து வைப்பதற்கும் அவர்களுடைய ஏன்ற அளவு பங்களிப்பை அவர்கள் செய்வதற்கு அவசரமாக முன்வரணும் என்று நாங்கள் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் எங்களுடைய பார்வையில் வந்து இன்றைக்கு அந்த ஒரு மோசமாக வந்து பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நடைபெற்றிருக்கின்ற அந்த சம்பவங்களில் வந்து இருக்கக்கூடிய மக்கள் நாளைக்கு காலையில் வந்து அவர்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து காப்பாற்றப்படாவிட்டால் அந்த நிலைமை தொடரும் ஏதோ ஒரு வகையில் வந்து நாங்கள் நாளைக்கு காப்பாற்றலாமல் உண்டது வந்து ஒரு இருக்கும் அப்படித்தான் அரசு தரப்பினுடைய அந்தந்த பிரதேசத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வந்து எங்களிடம் அந்த கூட்டத்தில் வந்து சொன்னவேன் அவை அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து நாங்கள் இந்த சுய கௌரவம் முதல் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்காது அரசாங்கம் வந்து உலகத்திலேயே ஒரு மிக பலமான ஒரு ஒரு கடற்படையும் வான்படையும் கொண்ட ஒரு நாட்டினுடைய வளங்கள் இங்கே இருக்கிற இடத்துல அவர்களும் முழுமையாக வந்து அந்த வளங்களை வந்து உதவி செய்கிறதுக்கு தயாரென்று சொல்லியிருக்கிற இடத்துல வந்து அந்த உதவியில் பெற ஓடும் என்று நாங்கள் அவசரமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் கூட எல்லாத்துலேயும் தானே கெப்பாசிட்டி போதாது இப்போ உதாரணத்துக்கு வந்து போதே முழுக்க வந்து வடகிழக்கு கடற்பிறப்புல இருந்தா வருது என்ற கடற்கரையில இருந்து உள்ளே வருது என்று சொல்றாங்க வடகிழக்கில் தான் அவர்களுடைய அவர்களுடைய கடற்படைகளும் இராணுவமும் வான்படையிலும் முழுக்க வந்து குவிஞ்சிருக்கு விசேஷமாக வடக்கில் சரி அப்போ அப்ப அப்படி இருக்க வந்து അവർ ഇപ്പം ഇന്ത്യ ട്രോളറുടെ പ്രചനയും വന്ന് അവർ ചലി തങ്ങൾക്ക് അത് കപ്പാസിറ്റി ഇല്ലേണ്ടി അപ്പോൾ അപ്പോൾ കപ്പാസിറ്റി ഇല്ലേണ്ടു ഒരു പക്കം ചൊല്ലിക്കൊണ്ട് മറുപക്കത്തിൽ വന്ന് ഒരു കിലോമീറ്റർക്ക് ദൂരത്തിൽ വന്ന് പോയിന്റുകളെ പോട്ട് മക്കളുടെ കാണികളെ പഠിച്ചു പോട്ട് ആക്രമിച്ചു കൊണ്ട് ഇക്കൊണ്ട് എന്ന അർത്ഥം ഏതോ ഒരു വയല വന്നും ഇന്ന് മക്കളക്കാ വന്ന് ചെയ്യുന്ന ഒരു തെവിയൻ അടിപടയതാ നിങ്ങൾ ഉമ്മയിൽ ഇക്കോളും നിങ്ങൾ വെളിയിലെങ്കിൽ വരക്കൂടെ ആപത്തേന്ത് മക്കളെ വന്ന് കാപ്പാത്ത நீங்கள் இருக்கிறதாக வந்து நீங்கள் சொல்கிறீர்கள் அப்படி என்றால் வந்து இந்த மக்களை உங்களுக்கு விசேஷமாக வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை வந்து காப்பாற்றிய இல்லாட்டி நீங்கள் இருந்து பிரியோசம் இல்லாத நாங்கள் பல தடவை சொல்கிறோம் அது மட்டும் இல்லை வந்து இப்போ இவங்க சொல்கிற கதையில் வந்து கேட்டால் இப்போ உதாரணத்துக்கு வந்து தமிழில் விட இயக்கம் இந்த கடப்பரப்பில் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி வீதம் தங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுருக்கேன் போதைப்பொருள் ஒரு பிரச்சனை இருக்கவே இல்லையே எந்த ஒரு இடத்துல வந்து இருக்கையில் வ வடகிழக்கில் வந்து என் அரசு கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் கூட வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக இல்லை இப்போ கேள்வி என்றால் இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் இந்தளவு தூரத்துக்கு வந்து ஒரு பெரும் பெரும் பிரச்சனையாக வந்து வெடிச்சிருக்கு முழுக்க முழுக்க வடகிழக்கு வந்து அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு தானிந்த போதைண்ட பிரச்சனை வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து பெருசாக வந்திருக்கு அப்போ இயக்கம் இருக்கிற காலத்தில் இயக்கம் அரசாங்கத்துடைய கட படைகளோடையும் வான்படைகளோடையும் ஒப்பிட்டு அந்தளவுக்கு ஒரு வளமான ஒரு இடத்துல இல்லை ஆனாலும் அவை தடுத்தவை தானே எப்படி வந்து இவைக்கு அந்த வளங்கள் கூடுதலாக இருக்க அந்த தரக்கையில் இருக்குது எங்களுடைய கருத்தை வந்து இவை தான் அதுக்கு காரணம் இவைதான் அதை திட்டமிட்டு வந்து பரப்பின வடகிழக்கில் வந்து மக்கள் மட்டத்தில் வந்து மக்கள் ஒரு புரட்சி சீத் நிலைக்குள்ளே அவர்களை வந்து ஒரு மிக மோசமான ஒரு தள்ளி அவர்களை வந்து முடக்கி அரசியல் ரீதியாக சிந்திக்காமல் பண்ணுறதுக்கு வந்து இது காலங்காலமாக வந்து பல நாடுகளில் வந்து முன்னெடுக்கின்ற கவுண்டர் இன்சர்ஜென்சி கோயின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலை திட்டம் அங்கே இருக்கக்கூடிய போராடக்கூடிய புரட்சி செய்யக்கூடிய மக்களுடைய மெனவிலையே உடைக்கிறது இல்லாட்டி திசை திருப்புறது அதுதான் இங்கே நடக்குது ஆகவே அதே நிலைமை இன்றைக்கு பேருங்க வந்து இப்படிப்பட்ட அனைத்துலையும் வந்து அவர்களால் எந்தவும் செய்ய இல்லாட்டி அப்போ இருக்கிறதுல வந்து என்ன அர்த்தம் அப்போ எங்களை பொறுத்தவரையில் வந்து இந்த அரசாங்கம் தங்களுடைய சில வழியில் வேண்ட பழைய இந்தியா தொடர்பான பழைய சிந்தனைகள் அது எல்லாத்தையும் கொண்டு வந்து அவர்களுக்கு வந்து கூச்சலாக இருக்கலாம் ஆனால் இந்த மக்களை வந்து காப்பாற்றுறதாக இருந்தால் வந்து அவை அவசரமாக வந்து இந்த விஷயங்களை செய்ய என்று தான் எங்களுடைய கோரிக்கை இது ஒவ்வொரு நிமிஷமும் வந்து இது ஒரு சவாலாக வந்து மாறிக்கொண்டு வரும் நாங்கள் கேட்டதுக்கு வந்து அவர்கள் அதை அது சம்பந்தமாக வந்து பெருசாக எல்லாம் கொள்ள விரும்ப இல்லை இல்லை அங்கே இருக்கக்கூடிய இப்போ அந்தந்த இடங்களில் இருக்கக்கூடிய ஜிஏ மேர் டிஎஸ் மேர் வந்து அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் கடற்படையில்கிட்ட வந்து உதவிகளுக்கு அவை சொல்கிற விஷயத்தை வந்து எங்களுக்கு சொல்கிறாங்களே தவிர அப்போ அவை சொல்கிறது வந்து அவை அதுக்காக ஒன்றும் தானே அவை ஒரு கோரிக்கையை விட தான் சரி அதை செய்விக்கிறது வந்து அரசாங்கம் அரசாங்கத்துக்கு வந்து தங்களுடைய படையில வச்சுக்கொண்டு செய்யலாத கெப்பாசிட்டி பிரச்சனை ஒன்று இருக்குன்ட்டா வந்து அதை தீர்க்கிறது வந்து அரசாங்கம் தான் முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்கிறேன் அப்போ அந்த இப்போ பிரச்சனை இருக்கிற இடத்துல வந்து அந்த பிரச்சனையை தீர்க்காமல் வந்து சும்மா பிரச்சனை பற்றி வந்து எங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை இப்போ இந்தியான் கூட்டம் அப்படி அப்படிப்பட்ட ஒரு கூட்டமாகத்தான் கூடுதலாக இருந்தது அவன் எங்களுக்கருத்து வந்து அது நிர்வாகத்துறை பிரச்சினை இல்லை எங்களை பொறுத்தவரையில் வந்து அரசாங்கம் வந்து முடிவெடுக்கணும் அரசாங்கம் முடிவெடுக்காமல் வந்து இந்த பிரச்சினை தீர்க்கப்பட போது இல்லை இந்திய பிரதமர் ஆரம்பிச்சிருக்கிறார் இலங்கை இந்த பேரிடருக்கு உதவத்தை யாருன்னு சொல்லியும் அவசரமாக ஒரு நிவாரணப் பகுதிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவருடைய தளத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார் இதோட தமிழ் தேசிய மக்கள் வந்து விசேடமாக வடகிழக்கு மக்கள் சார்பில் இந்திய பிரதமருக்கு விசேடமான கோரிக்கை வைக்க இருக்கிறீர்களா இல்லை நாங்கள் அவர்களுடைய இந்த முயற்சியில் வந்து நாங்கள் வரவிக்கிறோம் மேலதிகமாக வந்து சொல்கிறதா இந்த இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை செய்வதற்கான அடிப்பை காரணமே வந்து அதை தாண்டி இன்றைக்கு ஒரு அனத்தத்தில் வந்து சிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு அது என்ன ஹாஸ்பிட்டலில் வந்து தனிமைப்பட்டு போயிருக்கிற நிலைமையாக ஆக இருக்கலாம் இல்லாட்டி வந்து ஒரு அனத்தத்தில் வந்து ஒரு பஸ்ஸில் இல்லாட்டி ஒரு ஒரு சம்பவங்களை வந்து மாட்டப்பட்டு கூரையில் வந்து எத்தனையோ பேர் வந்து கூரையில் சிக்கப்பட்டு போயிருக்கிறோம் இப்படிப்பட்ட உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை வேறு சுகமாக வந்து தீர்க்கலாம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது வந்து இந்தியாவுடைய வளங்கள் இலங்கையுடைய வளங்களுக்கும் கூட பலமானவை அதை வச்சுக்கொண்டு செய்யலாம் அதை செய்யாமல் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து ஈடுபட்டால் அந்த மக்களுடைய உயிர் போனதுக்கு பிறகு வந்து அதை நாங்கள் போய் அதுக்கு பிறகு வந்து கவலைப்பட்டு பிரயோசனம் இல்லை